அன்பார்ந்த மக்களே, வணக்கம். இன்றும் ஒரு புதிய பதிவோடு உங்களிடத்திலே நான் வருகிறேன். பொதுவாக நான் எல்லா உலகத்திலே இருக்கின்ற உலக மக்களுக்கு தேவையான எல்லா துறைகளிலும் கைவைக்கின்ற பொழுது நான் எனது சமயத்திலும் நான் அக்கறையாக இருப்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்திருக்கும். இன்று பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், எல்லா சமய போதகர் குருக்களையும் பற்றி தான். நான் இருந்தால் நமக்கு சொல்ல வேண்டியது நமது இந்து சமயத்தை பற்றி தான். இந்து சமயத்திலே ஆலயங்களில் இருக்கின்ற சில குருமார்கள் செய்கின்ற தவற்றின் மூலமாக எல்லா குருமார்களுக்கும் அவப்பெயர் வருவதை நாங்கள் தடுத்துக்கொள்ள வேண்டும். ஆகவே தான் அவர்களுக்கு அந்த அவப்பெயர் வராதவாறு நாங்கள் எங்களை காத்து கொண்டால் அது உங்களுக்கு அது அவப்பெயர் தேடி தராது என்பதுதான் இதன் முழு நோக்கமாக இருக்கின்றது. ஆகவே ஆலயத்துக்கு செல்கின்ற பெண்கள், பெண் குழந்தைகள், ஏன் ஆண் குழந்தைகளும் கூடத்தான், திருமணம் முடித்த தாய்மார்கள் இந்த ஆலயத்துக்கு சென்று ஆலய குருக்களோடு தொடர்பாடுகின்ற பொழுது சற்று கவனமாக இருங்கள். அதே போல் வீட்டில் இருக்கின்ற பெரியவர்களும் ஆலயங்களுக்கு அவர்களோடு செல்வது சிறப்பு என்று நாங்கள் கருதுகிறோம். ஏனென்று சொன்னால் அண்மை காலமாக சில சில விரும்பத்தகாத விடயங்கள் நடைபெறுவதாக மக்களிடமிருந்து எமக்கு புகார்கள் வருகின்றன. எனவே தயவு செய்து அந்த விஷயத்தில் ரொம்பவும் கவனமாக இருங்கள். என்னென்னு சொன்னால், சில பெண்கள், திருமணம் முடித்தவர்கள், குழந்தைகள் நினைப்பது இந்த ஆலய குருக்கள் என்பவர்கள் இந்திரலோகத்திலே இருந்து வந்திருக்கின்ற தேவர்கள், அவர்கள் தனித்துவமானவர்கள் என்று நம்புகிறார்கள். அவர்களும் எம்மை போல சாதாரண மனிதராக இருந்தவர்கள் தான், மனிதர்கள் தான். ஆனால் அவர்கள் அந்த ஆலயத்துக்கு பொறுப்பான பூஜை செய்வதால் அவர்கள் அங்கே ஆலயத்துக்கு விடப்பட்டார். ஆகவே அவர்களுக்கும் ஆசாபாசம் இருக்கிறது, உணர்வுகள் இருக்கின்றன என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். பொதுவாக நாங்கள் இருந்த காலத்திலே, அந்த காலத்திலே பிராமணர்கள் ஆலயங்களிலே குருக்களாக இருந்தால், இப்பொழுது பிராமணர் அல்லாத பலரும் அங்கே குருக்களாக, அது வரவேற்கத்தக்கது, ஏற்றுக்கொள்கிறோம். பிராமணர்கள் தான் அங்கே பூஜை செய்ய வேண்டும் என்பதற்கில்லை. பிராமணர்களிலும் நான் சொல்கின்ற தரத்தினர் இருக்கிறார்கள். ஆகவே பொதுவாக பெண்கள் குழந்தைகளை காணுகின்ற பொழுது அவர்கள் இந்த இரண்டு கைகளாலும் திருநீற்றை அள்ளி அள்ளி அப்படியே அவர்கள் கையிலே அவர்கள் போடுவார்கள், அவர்கள் நெற்றியிலே அல்லது கழுத்திலே பூசிக்கொள்வார்கள். அந்த அளவு அதுதான் சிறப்பான சடங்காக இருந்தது. இப்பொழுது சில குருக்கள் நெற்றியிலே பூசுவது, தொண்டையிலே பூசுவது, வயிற்றிலே பூசுவது போன்ற செயற்பாடுகளை ஏற்படுவது, அதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. அவர்கள் அப்படி செய்வதற்கு நீங்கள் இடமளிக்காமல் இருந்தால் இது வீட்டில் இருக்கின்ற பெரியவர்கள் பார்த்துக்கொள்வது சிறப்பாக இருக்கும். பொதுவாக ஆலயத்திலே குருக்கள் ஓதுதல் ஓதுவித்தல் என்பதுதான் அவர்களது கடமை பண்பாக இருக்க வேண்டும். அதை விடுத்து பில்லி சூனியம், மாந்திரீகம், பல பல செயற்பாடுகளை செய்து மனதிலிருந்து பணம் அறவிடுவது, பறிப்பதற்கு நான் சொல்ல மாட்டேன், அது சரியில்லை. பணம் விடுவது, இப்படியான காரியங்கள் செய்வதன் மூலமாக சமயத்துக்கும் அவப்பேர் ஏற்படுகின்றது. மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், செந்துமார் வாய்மை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே என்று எங்கள் மந்திரம் மாயம் எல்லாமே எங்களுக்கு திருநீர் தான். அந்த திருநீரை நாங்கள் பூசுகின்ற பொழுது எம்மை சுற்றி இருக்கின்ற அத்தனை பகைகளும் தீண்டுவிடும். சுற்றி நில்லாதே பகையே துள்ளி வருகிறது வேல் என்று சொல்கிறார்கள். கடவுளை நம்புங்கள், கடவுளோடு இருங்கள், கடவுள் திருநீர் அதை நம்புங்கள். அதை விடுத்து மந்திரம், சூனியம் வெட்டுவது, தேசிக்காய் வெட்டுவது. தேசிக்காய் ஒரு மருத்துவ குணமுள்ள விடயம், நான் கூட அதை பயன்படுத்துகிறேன், அது வேறு. அதற்காக பரமளவை விட்டு அவன் சூனியம் செய்து விட்டார், இவன் சூனியம் செய்து விட்டார் என்று சொல்லி போலியாக பொய்யான காரியங்கள் நடப்பது ஏற்றுக்கொள்ளாது. ஆகவே தயவு செய்து மிகவும் கவனமாக இருங்கள். இப்பொழுது எமக்கு கேள்விப்படுகின்ற சில விடயங்களை, ஒரு முறை நான் ஒரு ஆலயத்துக்கு சென்றேன். ஒரு பூசகர் மாந்திரிகர் வந்து பூசை செய்துவிட்டு சொல்கிறார், ஒரு அழகான பெண்ணை பார்த்து, நீ போன பிறப்பிலே எனது மனைவியாக இருந்தவள் என்று சொன்ன அந்த திருமணம் முடித்தார். அந்த பெண் அவர் பூஜை செய்கின்ற போதெல்லாம் அவர் பக்கத்திலே சென்று அவரோடு அமர்ந்து இருக்கிறது பூஜை செய்து கொண்டதை நாங்கள் கண்டு பிறகு நாங்கள் அவருக்கு ஆலோசனை வழங்கி அவ்வாறான காரியங்கள் நிறுத்தப்பட்டது. ஆனால் ரொம்ப மிகவும் கவனமாக இருக்கணும். கடவுளை நம்புங்கள், கடவுளிடத்திலே சென்று நீங்கள் வணங்குங்கள். ஆலய பூசகர்களே, எல்லோருக்கும் அல்ல, ஒரு சிலர் செய்கின்ற தவறினால் நம் முழு பூசகர்களுக்கும் அவமானப்படுகின்றதாகவே இது எவர் மனதை நோகுவதற்கு பின்படுத்த அவமானப்படுத்துவதற்கில்லை. நாம் திருந்துவதற்காகவும் திருத்துவதற்காகவும் மற்றவர்கள் தெரிந்து கொள்வதற்குமான ஒரு பதிவு. இங்கே திருமணம் முடித்தவர்கள் பெண் பொதுவாக அங்கே ஆலய அவர்களோடு கூட அந்யோன்யமாக இருப்பதன் மூலமாக ஏதோ தெய்வமே வந்து உங்களோடு இறங்கி சகல காரியங்கள் செய்வதாக இருக்கிறீர்கள். ஆனால் தெய்வம் இறங்குவதற்கு பதிலாக தெய்வத்தின் பெயரால் இரக்கங்கள் ஏற்படும். ஆக தயவுசெய்து தவிர்த்து கொள்ளுங்கள். இதை பெற்றார்கள் பெரியவர்கள், ஊரில் இருப்பவர்கள், அது சற்று அவதானமாக இருந்து அவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.